அனைவருக்கும் வணக்கம். நாம T N P S C தேர்வில் கேட்கப்பட்ட பத்து வருட இலக்கண வினாக்களின் தொகுப்புல பகுதி ஐந்து பார்க்க போறோம். வாங்க நம்ம இப்போ கொஸ்டின்குள்ள போகலாம். நகமும் சதையும் போல உவமை கூறும் பொருள் தெளிக. ஆன்சர் ஆப்ஷன் டி நட்பு. அடுத்த வினா, மாணவர்கள் நன்றாக படித்தனர் எவ்வகை வாக்கியம்? ஆன்சர் ஆப்ஷன் பி தன்வினை. அடுத்த வினா, பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. வந்துடுறேன். ஆன்சர் ஆப்ஷன் பி வந்து விடுகிறேன். அடுத்த வினா, படி என்பதன் வினையாளனையும் பெயர். ஆன்சர் ஆப்ஷன் சி படித்தவர். அடுத்த வினா, பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் டி எஃகு. அடுத்த வினா, வலுவற்ற தொடரை கண்டறி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ செழியன் வந்தான். அடுத்த வினா, மரபு பிழை இல்லாத தொடர் இது. ஆன்சர் ஆப்ஷன் டி காகம் கரையும். அடுத்த வினா, சந்திப்பிழை இல்லாத தொடரை காண்க. ஆன்சர் ஆப்ஷன் பி மெட்டுக்கு பாட்டு பாடு. அடுத்த வினா, விடை வகையை கண்டறிக. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது. ஆன்சர் ஆப்ஷன் பி வினா எதிர் வினாதல் விடை. அடுத்த வினா, வானவன் மாதேவி எனும் ஊர் பெயரின் மருவு எதுவென கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் சி மானாம் பதி. இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற நமது காக்கியின் கனவுகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.